நீங்களும் நானும் இன்பமயமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிற ஒரே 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 காரணத்திற்காக தான் அவர் துன்பம் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தார். ஒரு செட் ஆஃப் பீப்புள் என்ன ஃபாலோ பண்றாங்க, அவர்களுக்கு என்னுடைய நிலையான சந்தோஷத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறாரே. எப்படிங்க உங்களுக்கு துன்பத்துல வாழுவதற்கு துணிச்சல் வந்தது? துன்பம் இல்லாத இன்பமயமான வாழ்க்கை தான் நமக்கு தலையெழுத்து. ஏன்? அவருடைய மாமிசத்தை புசிக்கிறோம், அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறோமே, அதோடு கூட அவர் வாக்கு பண்ணி இருக்கிற சந்தோஷத்தை தரவில்லையா? சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று திருவாய் மலர்ந்த திருமகனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த செய்தியை கேட்கிற மகனே மகளே, நீ இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பெருகுவாய் என்று கர்த்தர் உரைக்கிறார். அல்லேலூயா. இருநூற்றி எழுபத்தி ஐந்தாவது அவருடைய அனந்த ஞானம். ரைட். மிக முக்கியமான ஒரு சத்தியத்தை தேவனுடைய ஆவியானவர் கற்றுத்தரப்போகிறார். அந்த இருநூற்றி எழுபத்தி ஐந்தாவது அவருடைய அனந்த ஞானம் என்னவென்றால், துன்பமில்லா இன்பமய வாழ்வு. நீங்களும் நானும் இன்பமயமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்கிற ஒரே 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 காரணத்திற்காக தான் அவர் துன்பம் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தார். ரைட்? அவர் துக்கம் நிறைந்தவரானார். ஏன்? நாம் மகிழ்ச்சி நிறைந்தவர்களாக மாறி அவருடைய சந்தோஷத்தை அனுபவிக்கும்படியாக இப்பொழுது நாம் வசனத்துக்குள்ள போக போறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இன்பமயமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இருபத்தைந்திற்கும் அதிகமான வசனங்கள் உள்ளன. நான் சில வசனங்களை சொல்லுகிறேன், திறந்து வாசிக்க எனக்கு சமயம் இல்லை. இந்த செய்தி இன்னொரு இருபத்தஞ்சு நிமிஷம்தான். சில வசனங்களை நான் வாசிப்பேன், சில வசனங்களை குறிக்கிறவர்கள் குறித்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்பமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூன்று ஒன்று சொல்லுகிறது. சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினான்கு சொல்லுகிறது. எண்பத்தி நாலாவது சங்கீதம் முதலாவது வசனம் சொல்லுகிறது. நூற்றி பத்தொன்பது இருபத்தி நாலு சொல்லுகிறது. நூற்று முப்பத்தி ஐந்து மூன்றாவது வசனம் சொல்லுகிறது. நூற்று நாற்பத்தி ஏழு ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது. இன்னும் நீதிமொழிகள் மூன்று இருபத்தி நாலு, பதினைந்து இருபத்தாறு, இருபத்தி ரெண்டு பதினெட்டு, இருபத்தி நாலு பதிமூன்று மற்றும் பதினாலு மற்றும் பிரசங்கி ரெண்டு இருபத்தாறு இந்த வசனங்களை திறந்து வாசிங்க. இந்த வசனத்தில் உள்ள வல்லமை உங்களை மறுரூபப்படுத்திவிடும். ஆமா, தேவன் எனக்கு ஒரு இன்பமயமான வாழ்க்கையை வைத்திருக்கிறார் என்று உங்க மைண்டு அதை அக்செப்ட் பண்ணிடும். அப்பொழுது நீங்கள் துன்ப கடலிலே தவிக்க மாட்டீர்கள், தாண்டி வந்துருவீங்க. ஹல்லேலூயா. ஓ பாருங்க, எந்த அளவுக்கு முட்டாள்தனம் சபையில வந்துட்டு தெரியுமா? துக்கத்தோடு துன்பத்தோடு வாழ்வதுதான் மிகுந்த பக்தின்னு நம்பிக்கிட்டாங்க. முகத்துல ஒரு பிரகாசம் இருக்கக்கூடாது, ஒரு தொய்வு, ஒரு சோர்வு, ஒரு டிப்ரெஷன், இதுதான் தேவ பக்தி என்று சொல்லி நம்மளை பிசாசு அவ்வளவு ஃபூலா மாத்தி வச்சிருக்காங்க. ஒன்றை சொல்லட்டுமா? ஒரே ஒரு காரணத்தினால்தான் உங்களுக்கு துன்பம் வரலாம். அது என்ன காரணம் தெரியுமா? சுவிசேஷத்தின் நிமித்தமாக. எனக்கு எத்தனையோ வேற மார்க்கத்திலிருந்து வந்த சகோதரர்கள் சகோதரிகள் நம்முடைய சபைக்கு வராங்க. அவர்கள் ஜீவனுள்ள தேவனை கண்டுபிடித்த பொழுது அவருடைய உறவினர்கள் இவர்களை உபத்திரவப்படுத்தினார்கள். மிஷினரி பணித்தளங்களிலே சுவிசேஷ விரோதிகள் இவர்களை துன்பப்படுத்துகிறார்கள். அதுதான்ப்பா உபத்திரவம், அதுதான் முள்ளு என்று சொல்லி எண்ணாகமம் முப்பத்தி மூணு ஐம்பத்தைந்துல அதை படிங்க. ஐயா, வியாதி உபத்திரவம் அல்ல, அது பிசாசு தரான். இன்னைக்கு உங்க கண்கள்ல இருக்கிற செதில்கள் எல்லாம் கீழே விழ போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஐயா, துன்பமயமான வாழ்வு பக்தி அல்ல, மகிழ்ச்சிகரமான வாழ்வு தான் பக்தி. ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. ஐயா மூன்று நேரம் சொல்லியிருக்கிறாருப்பா இயேசு கிறிஸ்து, மூன்று நேரம் சொல்லியிருக்கார். அதை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரத்திலே சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாரு? என்னுடைய சந்தோஷத்தையே உங்களுக்கு தருகிறேன் என்று. பதினாறுல திரும்ப ரிப்பீட் பண்றாரு, பதினேழுல திரும்ப ரிப்பீட் பண்றாரு பாருங்க. அங்கே பதினைந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல இயேசு சொல்லுகிறார், என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு என்ன சொல்றாரு? எப்பா என்னுடைய சந்தோஷம், my Joy உங்களுக்கு தந்துடுறேங்கிறார். அது எப்படி இருக்குமா? நிலைத்திருக்கும், நிறைவாயிருக்கும். ஹல்லேலூயா. அதாவது கான்ஸ்டண்டா இருக்கும், ஓவர் ஃப்ளோயிங்கா இருக்கும். இன்னும் பதினாறாவது வசனத்துல என்ன சொல்லுகிறார் பாருங்கள். இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். திரும்பவும் பதினேழு பதிமூன்றிலே சொல்லுகிறார், இப்பொழுது நான் உம்மிடத்திற்கு வருகிறேன், அவர்கள் என் சந்தோஷத்தை நிறைவாய் அடையும்படி உலகத்தில் இருக்கை இருக்கையில் இவைகளை சொல்லுகிறேன். பிதாட்ட சொல்றாருங்க.
ஆ? ஒரு செட் ஆஃப் பீப்புள் என்ன ஃபாலோ பண்றாங்க, அவர்களுக்கு என்னுடைய நிலையான சந்தோஷத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறாரே. எப்படிங்க உங்களுக்கு துன்பத்துல வாழுவதற்கு துணிச்சல் வந்தது? எப்படி துன்பத்தை ஏற்றுக்கொள்ள உங்களுக்கு தைரியம் வந்தது? இயேசு கிறிஸ்து மாத்திரமா சொன்னாரு, பவுல் சொல்றாரு, சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். Rejoice in the Lord, and again I say rejoice in the Lord. நெகேமியா சொல்றாரு, கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருப்பதே தேவ பலன். <laughs> உங்களிடத்துல ஏன் பலன் இல்லை தெரியுமா? நீங்க சந்தோஷமாவே இல்லை, மகிழ்ச்சியாகவே இல்லை. மகிழ்ச்சியா இருப்பது தேவனுடைய பலன் என்று நெகேமியா சொல்லலைங்க, அது மட்டும்தான் தேவ பலன் என்கிறார். அப்படி என்றால் நீங்க எதை புரிந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? உங்கள்கிட்ட தேவ பலன் இருக்கிறது என்கிற சத்தியத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்கள் என்றால் நீங்கள் மகிழ்ச்சியாக மட்டும்தான் இருப்பீர்கள். துன்ப கடலிலே தத்தளிக்க மாட்டீர்கள். இன்னும் சில வசனங்களை தேவனுடைய ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப் போகிறார் பாருங்களேன். அதனால தான் நான் ஒரு பாட்டு பாடினேன். இன்பம் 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 என்னாலும் என் வாழ்வில் இன்பம் இன்பமே, ஜாலி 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 என் வாழ்வில் எப்போதும் ஜாலி ஜாலியே. இதாங்க நம்ம தலையெழுத்து. துன்பம் இல்லாத இன்பமயமான வாழ்க்கை தான் நமக்கு தலையெழுத்து. ஏன்? அவருடைய மாமிசத்தை புசிக்கிறோம், அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறோமே, அதோடு கூட அவர் வாக்கு பண்ணியிருக்கிற சந்தோஷத்தை தரவில்லையா? மாமிசம் பூசித்தேன், வியாதி விலகிற்று, ரத்தம் பருகினேன், தரித்திரம் நீங்கிற்று. மாமிசம் பூசித்தேன், வியாதி விலகிற்று, ரத்தம் பருகினேன், தரித்திரம் நீங்கிற்று, ஆரோக்கியம் அடைந்தேன் செல்வந்த நானே, ஆரோக்கியம் அடைந்தேன் செல்வந்த நானே. ஜாலி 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 இயேசுவின் நாமத்தினால் ஜாலி ஜாலியே. இன்பம் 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 என் வாழ் என் வாழ்வில் ஒரு நாளும் துன்பம் இல்லையே. நீங்க இந்த ட்ரூத்தை அறிஞ்சிட்டீங்கன்னா பாட்டு தானாகவே வருங்க, கஷ்டப்படவே மாட்டீர்கள் அருமையானவர்களே. பாருங்கள், சில வசனங்களை நாம் திறந்து வாசிக்கும் பொழுது நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுவீர்கள், சரிங்களா? அதனால தான் நான் வசனத்தையே நிற்கிறேன். சில வசனங்களை நாம் வாசித்து தியானிக்க போறோம். முதலாவது ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனம். The book of Second Samuel chapter twenty three verse one. தாவீதுடைய கடைசி வார்த்தைகள். மேன்மையாய் உயர்த்தப்பட்டு யாக்கோபுடைய தேவனால் அபிஷேகம் பெற்று இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின.
எப்படிங்க? அவன் இன்பமாய் பாட்டு பாடினான். ஆ? ஆனா இன்றைய சபை எதை நம்பும்? துன்பமாய் பாடினாதான் நம்பும், இவன் பக்தியான மனுஷன் என்று சொல்லி. எத்தனை பேர் புரியுதுங்க? ஆனாலும் இந்த பாட்டை நீங்க தைரியமா பாடுறீங்க, துணிச்சலோட பாடுறீங்க. துன்பம் மிகும் இவ்வுலகில் துணை இயேசுவே. நீ அதை எப்படி பாடணும் தெரியுமா? இன்பம் மிகும் இவ்வுலகில் எல்லாம் இயேசுவே. நீ எப்படி பாடுகிறீர்களோ அதை நம்புவீர்கள், அதை பெற்றுக்கொள்ளுவீர்கள். நீங்க துன்பத்திலே வாழுவதற்கு ஒரு காரணம், நீங்க துன்ப பாடல்களை பாடுகிறீர்கள். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வெளிச்சம் உண்டாகட்டும். ஆமென், ஹல்லேலூயா. இரண்டாவதாக சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பதினான்கு நான் வாசிக்கிறேன். நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்டத்தோடே தேவாலயத்துக்கு போனோம். ஆலோசனை எப்படி இருக்குதா? இன்பமா இருக்குதா. மூன்றாவதாக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எண்பத்தி நாலாவது சங்கீதம் முதலாவது வசனம். Psalm eighty four verse one. சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். ஹல்லேலூயா. அதாவது என்ன பொருள்? தேவன் எங்கே பிரசன்னராய் இருக்கிறாரோ அங்கே இன்பமானவை. எவ்வளவு இன்பமானவைகள். How much the joy is. உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லட்டுமா? நீங்களே அவர் தங்குகிற ஆலயமாக இருக்கிறதுனால எவ்வளவு பெரிய இன்பமான வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும். எத்தனை பேர் புரியுதுங்க? நீங்கள் நான் தங்குகிற ஆலயமாக இருக்கிறதுனால நான் இருக்கிற இடத்துல இன்பமயம்தான் உண்டு. எனவே உங்க வாழ்க்கையில இன்பம் மாத்திரம்தான் உண்டு அருமையானவர்களே. இன்னும் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் இருபத்தி நாலாவது வசனத்தை உங்களுக்கு வாசிக்கட்டுமா? Psalm hundred and nineteen verse twenty four. உம்முடைய சாட்சிகள் எனக்கு இன்பமும் என் ஆலோசனைக்காரருமாய் இருக்கிறது. சாட்சிகள் என்றால் தேவனுடைய வசனம். அது எப்படி இன்பமா இருக்குது? தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமா இருக்கிறதுங்க. எங்க பார்த்தாலும் இன்பமயம்தான் இருக்கு. ஹல்லேலூயா. Oh, thank you Lord. His very name is joyful. வாசிக்கட்டுமா? நூற்று முப்பத்தி ஐந்து மூன்று நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், ஏனென்றால் அது இன்பமானது. கர்த்தருடைய நாமம் இன்பமானது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துங்கிற வார்த்தையை சொல்ல சொல்ல உங்க வாழ்க்கையில இன்பம் பெருகி கொண்டே இருக்கும்.
ரைட்? ஹல்லேலூயா. அவருடைய நாமத்திலே எதை கேட்டாலும் தருகிறார். அது முக்கியமான சத்தியம். அதற்கு இணையான சத்தியம் என்னவென்றால், அவருடைய நாமத்தை உச்சரிக்கும் பொழுது நமக்குள்ளே இன்பம் பெருகிறதாக இருக்கிறது. எனவே நமக்கும் துன்பத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். அடுத்தால இன்பம் பாருங்கள். நூற்றி நாற்பத்தி ஏழு ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. அப்படி என்றால் என்ன பொருள்? நீங்க வாகனத்துல போறீங்க, பைக்ல போறீங்க, கார்ல போறீங்க, ஃப்ளைட்ல போறீங்க, போகும்போது நீங்க துதியுங்கள், ஒரு இன்பத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. நமக்கு அது இன்பம், அவருக்கு அது ஏற்றது. ஹல்லேலூயா. அந்த தேவனை துதிப்பதற்கு தேவன் உங்களுக்கு அந்நிய பாஷையை கொடுத்திருக்கிறாரே. ரைட்? அவரை அந்நிய பாஷையில பேசி துதியுங்கள், நடனமாடி அவரை துதியுங்கள், அவருடைய நாமத்தை சொல்லி துதியுங்கள். நீங்கள் போகையிலும் துதியுங்கள், வருகையிலும் துதியுங்கள். நீங்கள் அந்த சந்தோஷத்தை, இன்பத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. ஆண்டவருடைய விருப்பம் என்னவென்று வாசிக்கட்டுமா? ஞானியாகிய சாலமோன் சொல்லுகிறான் பாருங்கள். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். இன்றைக்கு என்ன தியானிக்கிறோம்? துன்பமில்லா இன்பமயமான வாழ்க்கை. ஐம்பதுக்கும் அதிகமான வசனங்கள் பாருங்கள். அங்கே நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலே, நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய், நீ படுத்து கொள்ளும் போது உன் நித்திரை இன்பமாயிருக்கும். ஆண்டவர் தன்னுடைய இருதயத்தை எழுதி வச்சிருக்காங்க, நீ நல்லா இன்பமா தூங்கணும். சபை துன்ப கண்ணாடியை மாட்டி விட்டுட்டு, நான் துன்பமா இருந்தாதான் தேவனுக்கு பிடிக்கும் என்கிற பயங்கரமான முட்டாள்தனமான ஒரு உண்மையை நீங்க நம்புகிறீங்களே, பயங்கரமான முட்டாள்தனமான பொய்யை நம்புகிறீர்களே. ஹல்லேலூயா. Oh, thank you Lord. கடைசியாக பாருங்க, நூற்றி முப்பத்தி மூன்றாவது சங்கீதம். இங்கேயும் இன்பமயமான வாழ்க்கை தான் சொல்லுகிறார் பாருங்கள். நூற்றி முப்பத்தி மூன்று ஒன்று, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. Are you serious about this? எவ்வளோ வசனம் வார்த்தைங்க. இயேசு சொல்றார், எப்பா என்னுடைய இன்பத்தையே தருகிறேங்கிறார். இன்பமாய் இருப்பது, மகிழ்ச்சியாய் இருப்பதான் தேவ பலன் என்கிறார். சந்தோஷமாயிருங்கள், இன்னும் சந்தோஷமாயிருங்கள் என்று எத்தனை வசனம் இருந்தாலும் நீங்க பொய்யை நம்பி துன்பத்திலே வாழுகிறீர்களே. இதனாலே தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படவில்லையா? இதனாலே தானே தேவன் சொல்லுகிறார், எனக்கு உன்கிட்ட என்னப்பா இருக்கு, நீயும் வாழலை, உன்னை சொந்தக்காரர்களும் வாழலை. இதனால நித்தமும் இடைவிடாமல் உன்னுடைய வாழ்க்கையினாலே என்னுடைய நாமம் தூசிக்கப்படுகிறதுன்னு என்னைக்கு கண்டுபிடிக்க போறா? ஆ? நான் ஆரம்பத்தில் சொன்ன பாருங்க, எதற்காகயா அவர் துக்கம் நிறைந்தவரானார் சிலுவையில? ஹல்லேலூயா. நீ ஒரு இன்பமயமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகத்தானே. ஏதன அவர் சிலுவையிலே அவ்வளவு வேதனைப்பட்டார்? ஏன் கஷ்டப்பட்டாரு? நீ கஷ்டப்படாம வேதனை இல்லாமல் சுகமாக சந்தோஷமாக இன்பமயமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்கு தான் அவ்வளவு அவமானத்தோடு வேதனையோடு சிலுவையிலே உனக்காக தொங்கினார். மகனே மகளே, துன்பத்தை ஏற்றுக்கொள்ளாத, ஏற்றுக்கொள்ளாத. ஹல்லேலூயா. அப்ப நான் என்னையா செய்யணும்? நியாயமான கேள்வி தானே. எங்க பாஸ்டர் இப்படி தானே போதிக்கிறாங்க, மனித நீதியைத்தானே போதிக்கிறாங்க, ஆ? முழங்காலத்தானே நம்ப சொல்றாங்க, வார்த்தையை நம்ப சொல்லலையே. வார்த்தை என்ன சொல்லுது? நீ முற்றிலுமாக தகுதியாக்கப்பட்டு இருக்கிறாய் என்று சொல்லுது. எங்க பாஸ்டர் நீ தகுதியே அடையலை, நீ தகுதியே அடைய முடியாது என்று பொய்யை நம்ப வச்சுட்டார, நான் என்ன செய்ய? நல்ல கேள்வி. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய விருப்பம் என்ன தெரியுமா? We should live in God's best. அப்படி என்றால் என்ன பொருள்? தேவனுடைய மிக சிறந்ததில் நீங்கள் வாழ வேண்டும். தேவனுடைய மிக சிறந்தது என்றால் என்ன தெரியுமா? அவருடைய சந்தோஷத்தில் நீங்க வாழணும். மூன்று வசனம் நான் எடுத்து காண்பித்தேன். யோவான் பதினைந்து, யோவான் பதினாறு, யோவான் பதினேழு ஆகிய மூன்று அதிகாரங்களிலும் மூன்று வசனங்களில இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னுடைய சந்தோஷம் அது நிறைவான சந்தோஷம், அது நிலையான சந்தோஷம், அதை உங்களுக்கு கொடுத்துட்டேன்னு சொல்றாரு. ஆ? இதெல்லாம் எதை காட்டுகிறது? எந்த துன்பமும் இல்லாத இன்பமயமான வாழ்வு. அது எப்படி இருக்கும்? தேவனுடைய மிக சிறந்தது. தேவனுடைய சந்தோஷத்தை அனுபவித்து இன்ப கடலிலே நாம் நீந்தி வாழுவது. ஆங்கிலத்திலே living in God's best, that is the desire and the design of the Lord. அதுதாங்க தேவனுடைய விருப்பமும் தேவனுடைய வடிவமைப்பும் அதுதான். ஆனா நீங்க பொய்ய நம்புறீங்க. <laughs> கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் அதிபாக்கியவான்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அனுபவித்த அந்த இன்பத்தை, அந்த சந்தோஷத்தை, அந்த சமாதானத்தை நீங்கள் பெற்று இருக்கிறீர்கள். என்ன சொன்னாரு? என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னார் பாருங்க. அது உலகம் கொடுக்கிற சமாதானம் இல்லை. என்னுடைய சமாதானத்தை நீங்கள் அனுபவித்தால் சிங்க கெபிக்குள்ளேயும் சிரித்து கொண்டே இருப்பீர்கள்.
ஆ? துன்பம் இல்லாமல் வாழுவீர்கள். சத்தியத்தை நீங்கள் சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் சீருகிற நெருப்புக்குள்ளே உங்களை தூக்கி போட்டாலும் நீங்கள் சிரித்து கொண்டு இன்பமாக வாழுவீர்கள். சிறைச்சாலைக்குள்ள போட்டாலும் அதாங்க, சிங்கக்கபிக்குள்ள போட்டாலும் அதாங்க. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். பாருங்க, மனுஷனுக்கு எதுதுங்க ஆசை? I am seventy two years, right? எனக்கு என்ன ஆசை இருக்கு தெரியுமா? எப்பவும் ஜாலியாக இருக்கணும். குழந்தைகள் மாத்திரமல்ல, எல்லாருமே ஒரு மகிழ்ச்சியான, ஒரு குதூகலமான, ஒரு நடனம் ஆடுகிற, ஒரு கொண்டாடுகிற, ஒரு இன்பமயமான வாழ்க்கையை தான் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறார் என்பது மாத்திரமல்ல, எல்லா வயதினர் விரும்புகிறதும் ஒரு ஜாலியான வாழ்க்கை தான். அதற்கு தான் சொல்றார், ஏன் சந்தோஷத்தை நீ அனுபவிங்கிறார். ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. அதற்காகத்தாங்க ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை உங்களுக்கு வைத்திருக்கிறார். எதற்காக? நீ ஒரு செழிப்பா, ஒரு செல்வனாக, ஒரு செல்வந்தனாக, ஒரு செல்வ சீமாட்டியாக வாழ்ந்தாதாங்க சந்தோஷமா இருக்க முடியும். அதற்காக தான் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். வியாதி இருந்தா சந்தோஷமா வாழ முடியுமா? எனவே தான் பேதுரு ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு சொல்லுகிறபடி, அவருடைய தழும்புகளால் உங்கள் சரீரம் சுகமாக்கப்பட்டு இருக்கிறது. வியாதி இல்லாத வாழ்க்கை, தரித்திரம் இல்லாத வாழ்க்கை, பயம் இல்லாத வாழ்க்கை, திண்டாட்டம் இல்லாத வாழ்க்கை, கலக்கம் இல்லாத வாழ்க்கைங்க. நம்ம தலையெழுத்தே அதாங்க. இது இல்லைன்னா எப்படிங்க காட்ஸ் பெஸ்ட்ல வாழ முடியும்? சரி, என்னுடைய சந்தோஷத்தை தருகிறேங்கிறார். அப்போ அந்த சந்தோஷத்திற்கு காரணம் என்ன? ஒரு நன்மையும் குறைவுபடாத வாழ்க்கை. முப்பத்தி நாலு பத்துல வாசிக்கிறோம் இல்லையா? சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா கூட இருக்கலாம். கர்த்தரை நீங்க தேடிதான் இந்த செய்தியை கேட்குறீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைவுபடாமல் இன்பமயமான வாழ்க்கையை தேவன் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. இன்னைக்கு மனம் திரும்புங்கங்க, மனம் திரும்புங்க. நீங்க சோர்வோடு விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருந்தால் எப்படி நீங்கள் ஆராதிக்கிற தேவன் நல்லவர் என்று மற்றவர்கள் அறிந்து கொள்ள முடியும்? இதற்காகவாவது நீங்கள் துன்பமயமான வாழ்க்கையை விட்டு இன்பமயமான வாழ்க்கைக்கு வாருங்கங்க. ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அனுபவித்த அதே சந்தோஷத்தை நாம் அனுபவிக்கும்படியாக இந்த உலகத்தை விட்டுவிட்டு அவர் எங்கே போக வேண்டுமோ அங்கே போகும் பொழுது அந்த மூன்று நேரமும் என்னுடைய சந்தோஷம். அதுக்கு ரெண்டு குவாலிட்டி சொல்றாரு, ரெண்டு குணநலன்கள். அது நெவர் சேஞ்சிங், நிரந்தரமானதுங்கிறாரு. Not only that, நிறைவானது, பொங்கி வழிகிற சந்தோஷம். நல்ல ஒரு சிறுவர் பாட்டு உண்டு பாருங்க.
என்னுள்ளம் தேவன்பால் பொங்கி வழியுதே. இப்படி பாடுவோமா? என்னுள்ளம் சந்தோஷத்தால் பொங்கி வழியுதே. ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்டவர்கள் நீங்கள் பாக்கியவான்கள். அநேகர் எனக்கு தொலைபேசியில் அழைக்கிறீங்க, ஐயா அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, எல்லாத்தையும் இழந்துட்டோம், வீட்டை இழந்துட்டோம். ஒருவர் கூப்பிடுறாரு, பிரதர் என்னோட மச்சனை என்னுடைய கடனுக்காக கையெழுத்து போட்டார், நானும் போட்டேன். யா வீடையும் பேங்க்காரங்க எடுத்துட்டாங்க, மச்சனை வீட்டையும் பேங்க்காரங்க எடுத்துட்டாங்க. சொல்லணும்னா துயர், எல்லாத்தையும் இழந்தாச்சு. இதில் கேட்டுக்கொண்டு இருக்கிற சிலர் அப்படி தான் இருப்பீங்க, எல்லாத்தையும் இழந்துட்டீங்க, சமாதானத்தை இழந்துட்டீங்க, சந்தோஷத்தை இழந்துட்டீங்க, வேற என்னத்தை இழந்துட்டீங்க, ஆஸ்தியை இழந்துட்டீங்க, ஆரோக்கியத்தை இழந்துட்டீங்க, எல்லாத்தையும் இழந்துட்டீங்க. இன்னும் இழக்கிறதுக்கு உங்களிடத்துல ஏதாவது இருந்தா அவிசுவாசத்தை கட்டவிழ்க்கிற பிரசங்கத்தை கேளுங்கங்க. இன்னும் இழக்கிறது தான் ஒண்ணுமே இல்லையேங்க. துணிச்சலோடு நீங்க முடிவெடுங்க. என்னுடைய விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்துகிற எந்த பிரசங்கத்தையும் நான் கேட்க மாட்டேன் என்று நீங்க தீர்மானம் செய்யுங்க. கர்த்தர் சரியான வழியை உங்களுக்கு காண்பிப்பார். அந்த வழியில நீங்கள் பயணிப்பீர்கள். உங்கள் பாதையெல்லாம் நெய்யாய் பொழியும். இன்பமயமாக உங்க வாழ்க்கை மாறிவிடும். அருமையானவர்களே, அது எளிதான ஒரு காரியம். ஆமென். <laughs> இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தாங்க சிலுவையிலே அவர் துக்கம் நிறைந்தவரானார், அவர் தரித்திரரானார், அவர் பாடுகள் நிறைந்தவரானார், துப்பப்பட்டார், வையப்பட்டார், அடிகள் வாங்கினார். ஏன்? இவைகள் எதுவுமே உனக்கு வரக்கூடாது என்பதற்காக தான். இதனால உங்கள் கண்களை திறக்கும்படியாக நான் ஒரு வினாடி ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. இந்த செய்தியை கேட்கிறவருடைய மனக்கண்கள் திறக்கப்படுவதாக. இவருடைய கண்களை குருடாக்கி வைத்திருக்கிற பிசாச என்னுடைய பிள்ளைகளை விட்டுவிடு. இவர்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து தேவன் இவர்களுக்கு வைத்திருக்கிற இன்பமயமான வாழ்வை இன்றைக்கே துவங்குவார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கிருப கிருப. நம்முடைய செய்திகளை கேட்டு அநேகர் விடுதலை அடைகிறார்கள். இந்த செய்தியை நீங்க கேட்டிருக்கீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்திருக்கு, இல்லை என்று சொல்ல முடியாது. JASS Ministries நல்ல நிலமாக இருக்கிறதுனால இந்த நிலத்துல விதையுங்கள். இந்த செய்தியை இன்னும் அநேக மீடியாக்கள் மூலமாக நாம் கொண்டு செல்ல நமக்கு என்ன வேண்டி இருக்குது? கம்ப்யூட்டர் வேண்டி இருக்கிறது, கேமரா வேண்டி இருக்கிறது, மீடியாவில் இன்வெஸ்ட் பண்ண பணம் வேண்டி இருக்கிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறதுனால இதுவரைக்கும் நீங்கள் விதைக்கவில்லை என்றால் விதைக்க துவங்குங்கள். ஒரு விதையானது, ஒரு நாவல் பழ விதையானது வருஷந்தோறும் ஆயிரக்கணக்கான கனி கொடுக்கிறது போல நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு டாலரும் நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு ரூபாயும் வருஷா வருஷம் பல்லாயிரம் மடங்காக பெருகி உங்களையும் உங்கள் சந்ததியும் வாழுவார்கள். எனவே நீங்கள் இதில் தைரியமாக விதையுங்கள். இப்பொழுது இருக்கிறதை போல சாதாரண வாழ்க்கை வாழ மாட்டீர்கள். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries யூடியூப் சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.